வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் திருப்புகழ். கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டலென்று பல காலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகலென்று நின்று விதியாலே. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டலென்று பல காலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகலென்று நின்று விதியாலே. பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழு கிண்டல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழு கிண்டல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். வண்டுபடுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இண்டு வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்கூர மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணி மார்பா. வண்டுபடுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இண்டு வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்கூர மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணி மார்பா. திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே சென்ற சுரர் அஞ்சவென்று குன்றிடை மணம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே சென்ற சுரர் அஞ்சவென்று குன்றிடை மணம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழு கிண்டல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.